முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Bhishma Parvam பகுதி முப்பத்தி இரண்டு. தலைப்பு: பரம்பொருளில் அர்ப்பணிப்பின் அறம், அக்ஷர பிரம்ம யோகம். Religion by devotion to the one supreme God. Akshara Brahma Yoga, Bhishma Parva, section thirty two, Mahabharata in Tamil. இது Bhagavad Gita பருவம் இருபது, Bhagavad Gita பகுதி எட்டு. இந்த பதிவின் சுருக்கம்: மரணத்திற்கு முன்னர் எண்ணப்படும் இறுதி நினைவின் முக்கியத்துவம், பொருள் மற்றும் ஆன்மீக உலகங்களுக்கு இடையே உள்ள வேறுபாடு, மரணத்திற்கு பிறகு ஆத்மா பயணம் செய்யும் ஒளி மற்றும் இருள் பாதைகள் பற்றிய குறிப்புகளை அர்ஜுனனுக்கு கிருஷ்ணன் விளக்குவது. இப்பொழுது Bhishma Parvam பகுதி முப்பத்தி இரண்டு, பரம்பொருளில் அர்ப்பணிப்பின் அறம். இப்பதிவிற்குள் நுழைவோம். அர்ஜுனன் கிருஷ்ணனிடம் கேட்டான், ஓ மனிதர்களில் சிறந்தவனே புருஷோத்தமா கிருஷ்ணா, எது பிரம்மம், எது அத்தியாத்மம், எது ஆத்ம ஞானம், எது செயல்? மேலும் அதிபூதம், அதாவது பூத அறிவு என்று அழைக்கப்படுவது எது? அதிதெய்வம் என்று அழைக்கப்படுவது எது? ஓ மதுசூதனா கிருஷ்ணா, இங்கே அதியக்ஞன், வேள்வி அறிவு கொண்டவன் யார்? இந்த உடலில் அந்த அதியக்ஞன் எப்படி இருக்கிறான்? புறப்படும் நேரத்தில் தற்கட்டுப்பாட்டு கொண்டோரால் நீ எப்படி அறியப்படுகிறாய் என்று கேட்டான் அர்ஜுனன். அதற்கு அந்த புனிதமானவன் கிருஷ்ணன் அர்ஜுனனிடம் சொன்னான், அழிவற்றதாய் பரம்பொருளாய் இருப்பதே பிரம்மம். அத்தியாத்மம் என்பது அந்த ஆத்மாவின் சொந்த வெளிப்பாடு என சொல்லப்படுகிறது. உற்பத்தியையும் அனைவருக்குமான வளர்ச்சியையும் விளைவிக்கும் காணிக்கையே எந்த தெய்வத்துக்காவது வேள்வியில் கொடுக்கப்படுவதே கர்மம் என்று அழைக்கப்படுகிறது. அழிவடையும் இயற்கையை குறித்த முடிவில்லாமல் மாறக்கூடியதே உடலின் இயல்பு என்ற அறிவே அதிபூதம். தலைவனை குறித்தது அதிதெய்வம். உடல் கொண்டோரில் உயர்ந்தவனே அர்ஜுனா, பரமாத்மாவான என்னை உடலுக்குள் அறிதலே அதியக்ஞம், கேள்வி அறிவாகும். தனது இறுதிக் கணங்களில் என்னை மட்டுமே நினைவில் கொண்டு தனது உடலை துறந்து புறப்படும் ஒருவன் எனது இயல்பை அடைகிறான். இதில் எந்த ஐயமும் இல்லை.
இறுதியில் எந்த தெய்வ வடிவத்தை நினைவில் கொண்டு ஒருவன் தனது உடலை துறப்பானோ, எப்போதும் அதை தியானிப்பதை வழக்கமாக கொண்டிருந்த அவன் அதனிடமே செல்கிறான். எனவே அனைத்து நேரங்களிலும் என்னை நினைத்து போரில் ஈடுபடுவாயாக. உனது மனதையும் அறிவையும் என்னில் நிலைக்கச் செய்தால் நீ என்னையே அடைவாய் என்பதில் ஐயமில்லை. ஓ பிருதையின் மகனே அர்ஜுனா, பிற பொருட்களில் செலுத்தப்படாத மனத்தை கொண்டு பிரம்மத்தை நினைத்து தடங்கலற்ற செயலுடன் நுண்மத்தை அடைந்த ஒருவன் தெய்வீகமான பரமாத்மாவின் ஆளுமையை, பரம புருஷனை அடைகிறான். இறந்த பிறகு இவ்வுலகத்திலிருந்து புறப்படும் நேரத்தில் உறுதியான மனத்துடன், மதிப்புடன், நுண்மத்தின் சக்தியுடன் பிராணன் என்று அழைக்கப்படும் உயிர்காற்றை புருவங்களுக்கு மத்தியில் செலுத்தி அனைத்தையும் ஆள்பவனும் அணுவிலும் நுண்மையானவனும் அனைத்தையும் விதிப்பவனும் உணர முடியாத உருவத்தில் இருப்பவனும் இருள் அனைத்தையும் கடந்திருப்பவனுமான அந்த பழமையானவனை நினைப்பவன் தெய்வீகமான பரமாத்மாவின் ஆளுமையையே, அந்த பரம புருஷனையே அடைகிறான். எந்த நிலையை அழிவற்றது என்று வேதங்களை அறிந்தவர்கள் தீர்மானித்திருக்கிறார்களோ, ஏக்கங்களில், அதாவது ஆசைகளிலிருந்து விடுபட்ட தவசிகள் எதற்குள் நுழைவார்களோ, இதை எதிர்பார்த்து பிரம்மச்சரியன் முன்பு பயிலப்படுமோ, அந்த நிலையை நான் உனக்கு சுருக்கமாகச் சொல்வேன். இந்த உடலை துறந்து இங்கிருந்து புறப்பட்டு கதவுகள் அனைத்தையும் மூடி மனத்தை இதயத்தில் அடக்கி பிராணன் என்று அழைக்கப்படும் தனது உயிர்காற்றை புருவங்களின் மத்தியில் நிறுத்தி தொடர்ந்த தியானத்தில், அதாவது யோகத்தில் உறுதியாக நிலைத்து ஓம் என்ற பிரம்ம எழுத்து ஒன்றையே உச்சரித்து என்னையே நினைப்பவன் உயர்ந்த இலக்கை, பரமகதியை அடைகிறான். ஓ பார்த்தா அர்ஜுனா, பிற பொருட்கள் அனைத்திலும் இருந்து விலக்கப்பட்ட மனத்தை கொண்டு எப்போதும் என்னையே நினைத்து எப்போதும் தியானத்தில் எவன் ஈடுபடுவானோ அந்த அர்ப்பணிப்பாளன், அந்த யோகி என்னை அணுக எளிதானவனாகவே நான் இருக்கிறேன். உயர்ந்த முழுமையான என்னை அடைந்த உயர் ஆன்மா கொண்டோர் மகாத்மாக்கள் துயரின் உறைவிடமும் நிலையற்றதுமான மறுபிறப்பை அடைவதில்லை. ஓ அர்ஜுனா, பிரம்மலோகம் முதற்கொண்டு கீழே உள்ள அனைத்து உலகங்களும் பிறப்பு சுழற்சியின் வழியாகவே செல்ல வேண்டும். எனினும் ஓ குந்தியின் மகனே அர்ஜுனா, என்னை அடைந்தால் மறுபிறவி கிடையாது. பிரம்மனின் பகலொன்று ஆயிரம் யுகங்களில் முடியும் என்றும் அவனது இரவு ஆயிரம் யுகங்களில் முடியும் என்றும் அறிந்தவர்களே பகல் மற்றும் இரவை குறித்து அறிந்தவர்களாவர்.
பிரம்மனின் பகல் தொடங்கும் போது வெளிப்படுபவை அனைத்தும் மறைந்திருந்ததில் இருந்து தோன்றுகின்றன, அதாவது பிரபவந்தி. அவனது இரவு வரும்போது மறைவுபட்டது என்று அழைக்கப்படுவதற்குள்ளேயே அனைத்து பொருட்களும் மறைந்து போகின்றன. உயிரினங்களின் அதே தொகுதி மீண்டும் மீண்டும் பிறக்கின்றன. இரவு தொடங்கும் போது மறைகின்றன. பகல் வரும்போது செயலின் சக்திக்கு கட்டுப்பட்டு பிறக்கின்றன. எனினும் அனைத்து பொருட்களும் அழிக்கப்படும் போது அழியாததும் மறைவை, அதாவது அவ்யக்தை கடந்ததும் நித்தியமானதும் மறைவானதுமான மற்றொரு பொருள் இருக்கிறது. அது மறைவானதாகவும் அழிவில்லாததாகவும் சொல்லப்படுகிறது. அகதை அடைந்த பிறகு மீண்டும் யாரும் திரும்பி வர வேண்டிய அவசியமில்லாததால் அகதை உயர்ந்த இலக்கு என்று அவர்கள், அதாவது பரமகதி என்று பகலிரவை அறிந்தவர்கள் அழைக்கிறார்கள். அதுவே எனது உயர்ந்த நிலையாகும், பரமபதமாகும். வேறு எந்த பொருளிலும் கவனம் செலுத்தாது எவனில் அனைத்து பொருட்களும் இருக்கிறதோ, எவனால் இவை அனைத்தும் ஊடுருவப்பட்டுள்ளதோ அந்த தலைமையானவனே, அந்த பரமாத்மாவே அடையத்தக்கவனாவான். ஓ பாரதகுலத்தின் காளையே அர்ஜுனா, அர்ப்பணிப்பாளர்கள், அதாவது யோகிகள் இந்த வாழ்வில் இருந்து எங்கு புறப்படும் போது எந்த நேரங்களிலெல்லாம் திரும்ப மாட்டார்கள் அல்லது திரும்புவார்கள் என்பதை நான் உனக்குச் சொல்கிறேன். நெருப்பு, ஒளி, பகல், வளர்பிறை, சூரியன் வடக்கே இருக்கும் ஆறு மாதங்கள் ஆகியவற்றில் இங்கிருந்து புறப்படும், இங்கிருந்து இறக்கும் பிரம்மத்தை அறிந்த மனிதர்கள் பிரம்மத்தை அடையும் இவ்வழியில் செல்கிறார்கள். புகை, இரவு, தேய்பிறை மற்றும் சூரியன் தெற்கே இருக்கும் ஆறு மாதங்கள், அதாவது தட்சிணாயனம் ஆகியவற்றில் இங்கிருந்து புறப்படும் அர்ப்பணிப்பாளன், அதாவது யோகி, சந்திர ஒளியை அடைந்து திரும்புகிறான். ஒளி மற்றும் இருள் ஆகிய இரு பாதைகளே இந்த அண்டத்தில் நிலைத்தவையாக, நிலைத்த இரு பாதைகளாக கருதப்படுகிறது. ஒன்றின் மூலம் ஒருவன் எப்போதும் திரும்பாதவாறு போகிறான், மற்றொன்றின் மூலம் ஒருவன் திரும்பி வருவான். ஓ பிருதையின் மகனே அர்ஜுனா, இந்த இரு பாதைகளும் இந்த இரு பாதைகளையும் அறிந்த எந்த அர்ப்பணிப்பாளனும், அதாவது யோகியும், மயக்கமடைவதில்லை. எனவே ஓ அர்ஜுனா, அனைத்து நேரங்களிலும் அர்ப்பணிப்புடன், அதாவது யோகத்துடன் இருப்பாயாக.
வேதங்களில், அதாவது வேத கல்வியில், வேள்வியில், தவத்தில், தானங்களில் பரிந்துரைக்கப்படும் புண்ணிய பலன்களை அடைந்து இங்கே சொல்லப்பட்ட அனைத்தையும் அறிந்த அர்ப்பணிப்பாளன் ஒருவன் முழுமையை அடைந்து ஆதி மற்றும் பரம நிலையையும் அடைகிறான் என்றான் கிருஷ்ணன். இத்துடன் Bhishma Parvam பகுதி முப்பத்தி இரண்டு, பரம்பொருளில் அர்ப்பணிப்பின் அறம், அக்ஷர பிரம்மயோகம் இப்பதிவு நிறைவுற்றது.